ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். குபேரனை வழிபடணும், நீங்க குபேரன் மந்திரம் சொல்லிட்டீங்க, ஆனா வழிபட முறையே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. குபேரனை வந்து யூஸ்வலாக நம்ம குபேரனை வந்து ஃப்ரைடே அப்படி கும்பிடுவோம். ஃப்ரைடே கும்பிடலாம், தப்பு கிடையாது. குபேரனை வழிபடும் உகந்த காலம்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்று நீங்கள் என்ன பண்ணுங்க, குபேரனுக்கு வீடை தெளித்து கோலம் போட்டுட்டு காலம்பரையே அந்த வாசல்ல வந்து நல்லா மெழுகி அதில் சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த வாசப்படியை டெக்கரேட் பண்ணணும். அழகான மலர்களெல்லாம் தூவி அங்கே ஒரு ஊதுபத்தி மணம் கொண்டு பன்னீரெல்லாம் தெளித்து அந்த வாசப்படி. அதே மாதிரி குபேரன் இருக்கும் அதிபதி காவல் தெய்வம் எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடக்கு. அதனால தான் நம்மளுடைய பீரோ, நம்மளுடைய பணப்பெட்டி எல்லாம் வடக்கு பார்த்தபடி வைக்கணும். வடக்கில் வைக்கக்கூடாது, வடக்கு பார்த்தபடி வைக்கணும். அப்படி வைக்கும்போது குபேர சம்பத்து கெட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குபேரனுக்கு பிடிச்ச உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், அவல், இது பிடிச்ச உணவு, இதை படைக்கலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்யும் மகாலட்சுமி உகந்தது வந்து நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியையும் படைக்கலாம். சங்கு, வெண் சங்கு புஷ்பங்கள், இல்லை புஷ்பங்கள், இல்லை வெறும் சங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் குபேரனுக்கிட்ட சுற்றி வச்சுட்டு பூஜை பண்ணலாம். இப்போ குபேர விளக்கு வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விளக்கு வைக்கும் முன்னாடி அதில் வந்து அரிசி பரப்பி அதில் அந்த விளக்கை வச்சு பச்சை திரியை கொண்டு ஏற்றலாம். இல்லை இப்போ குபேர திரின்னு இலையே ஒரு திரி மாதிரி பண்ணி தராங்க, அதையும் ஏற்றலாம். நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுட்டு ஏற்றிக்கலாம். குபேரனை வழிபடுவதனால தொழில் தடைகள் நீங்கும், பணவரவுக்கான தடைகள் நீங்கும். நல்ல குபேர சம்பத்து, பணம், சொத்து பத்து, கோர்ட் கேசஸில் இருக்கிற கூடிய சொத்துக்கள் இதையெல்லாம் கூட கைப்பற்றலாம். அதே மாதிரி உடலும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், நோய்கள் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக குபேரன் பூஜையை பண்ணலாம். குபேராய வைஸ்ரவணாய தனதானிய பதியே நமக அப்படின்னு சொன்னாலே குபேரனை வாழ்த்துற, குபேரன் நம்மளுக்கு அருள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஓம் குபேராய நமக சொல்லுங்களேன், அந்த குபேரனுக்கு நம்ம மேலே மனம் வந்து இறங்கி நம்மளுக்கு சொத்து பத்துக்களை சம்பத்துக்களை தருவாங்க. ஆனால் நேர்மையாக இருக்கணும் உங்கள் கோரிக்கை. யாரையாவது ஏமாற்றி பிடுங்கணுன்ற கோரிக்கை இருக்கக்கூடாது. நேர்மையான கோரிக்கை வைங்க, குபேரன் நிறைய உங்களுக்கு வாரி வழங்குவார். மலர்களில் தாமரை மலர் உகந்தது. தாமரை மலர் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க என்ன மலர் வேணாலும் போடலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. அதாவது பூஜைக்கான மலர்கள் எதுவாக இருந்தாலும் போடலாம். இந்த துலுக்க சாமந்தின்னு சொல்கிறாங்கல்ல, பந்திப்பூ, அதெல்லாம் போடக்கூடாது. ரெகுலர் சாமந்தி போடலாம். அந்த மாதிரி பூஜைக்கு எதெல்லாம் உகந்ததோ அதெல்லாம் போடலாம். போட்டு நீங்கள் அழகாக குபேர பூஜையை செய்யலாம்.